வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜை அந்த தாரணி வந்து நீங்கள் அஜித் மாதிரியே இருக்கீங்க, ரொம்ப ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணு சொன்ன மாதிரி நம்ம ரொம்ப அழகாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இப்போ கடன் நிறைய இருக்குது. இந்த கடனை அடைக்கணும்னா நம்ம ஒரு படத்தில் நடித்து ஹீரோ ஆகிட்டோம் அப்படின்னா கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணலாம். இந்த கடனெல்லாம் வந்து நம்மளுக்கு அட்வான்ஸ் வந்த உடனே நம்ம என்ன செஞ்சிடலாம், அடைச்சிடலாம். அது போக அதில் உள்ள காசில் ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன் நம்மளே பெரிய ஹீரோ ஆகிட்டோம்னா கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணலாமே. ஆ ரோஹிணி வீட்டிலலாம் வந்து அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் இது தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டூடியோவாக ஏறி ஏறி இறங்குறாரு. அப்போ ஒரு ஸ்டூடியோவில் என்ன தம்பி என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சார் நான் உங்கள் கம்பெனியில் வந்து ஹீரோவாக ஆக்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. தம்பி உங்களை மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்துகிட்டு இருக்காங்க, சரிதானா? எங்கள் கம்பெனியில் ஒரு படம் ஒன்று பண்ண போகிறோம். ஆனால் அந்த பையன் வந்து சின்ன பையன் மாதிரி இருக்கணும், நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சார் அப்போ நான் சின்ன பையனாகிட்டு வரட்டா அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு நீங்கள் என்ன தம்பி செய்ய முடியும், உங்களுக்கு தான் வயசு போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை சார் நான் சின்ன பையனாகி காட்டி வரேன், அதுக்கப்புறம் எனக்கு ஹீரோவாக சான்ஸ் கொடுங்க, நான் வாரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே தாரணி கொடுத்த அந்த மருந்தை வச்சுருக்காங்க. தாரணி வந்து ஒரு மருந்துன்னு சொல்லி ஒரு கல் தூளை கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு மணமாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. அது தெரியாத மனோஜ் வந்து நம்மளை வந்து அப்படியே அதை சாப்பிட சொல்லிவிட்டு பால் தானே குடிக்க சொல்லிச்சு நம்ம தாரணி அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளாக தொடர்ச்சியாக அந்த கல் தூளை விழுங்கிக்கிட்டு பாலை பாலை குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கல் வந்து வயிற்றில் நிறைய சேர்ந்துடுது. சேர்ந்தது உடனே எங்கள் மனோஜுக்கு சரியான வயிறு வலி. மூணு நாளில் சரியான வயிறு வலி. வயிறு வலியில் உருளு உருளுன்னு உருளுதாரு. உருளோடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. மூலமாக என்னன்னே எனக்கு தெரியல வைக்கல அப்படிங்கிறாங்க. டேய் முத்து வண்டி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் கேட்காங்க என்னாச்சு ஏதாச்சும் சாப்பாடு எதுவும் சாப்பிட்டீங்களா வச்சீங்களான்னு கேட்கும்போது இந்த மீனா தான் சமைக்கா, இந்த மீனா தான் சாப்பாட்டை எனக்கு அம்மா போட்டுப்பா போலக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க எல்லோரும் தானே சாப்பிட்டோம், நைட்டு இட்லி தான் ரெடி பண்ணோம், சாப்பிட்ட எல்லாருக்கும் ஒன்றும் ஆகலை, இவருக்கு மட்டும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி இல்லை இந்த மீனாவுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்களுக்கும் பிடிக்காது, அதனால் எதையோ செஞ்சிட்டாங்க, மீனா என் வீட்டுக்காருக்கு மட்டும் எதாவது ஆனால் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இங்கே பாரு ரோகிணி, தேவையில்லாமல் மீனாவை பேசிகிட்டு இருக்க வேலை வேண்டாம், சரிதானா? அவள் சமைச்சு தரணும்னு அவசியமே கிடையாது. ஆனாலும் இந்த குடும்பத்தில் எல்லோரும் டயத்துக்கு சாப்பிடணும் வைக்கணும்னு சொல்லி அக்கறையாக தாரா. எங்கள் அப்பாவுக்காக நான் சமைக்க சொல்லியிருக்கேன், அந்த சமையலை தான் நீங்களும் உங்கள் புருஷனும் சாப்பிடுவீங்க. நீங்கள் சாப்பிட்னா சாப்பிடுங்க, சாப்பிடாட்ட போங்க அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, அவங்களும் தான் சாப்பாட்டுக்கு காசு கொடுக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நாங்கள் காசு கொடுக்கலையா? காசு கொடுத்தா மட்டும் போதுமா, சமைக்க வேண்டாமா அப்படின்ட்டு இருக்கும்போது அண்ணாமலை முதல்ல என்னென்னு பார்ப்போம் சார், அது என்னென்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு டா அங்கே மரு மருத்துவர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வயிற்றில் நிறைய கல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்து பார்த்தீங்களா வயிற்றில் கல் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி கேட்குறாங்க, என்ன சார் அது வந்து யூரினில் வர கல்லா சார் அப்படிங்கிறாங்க. அது இல்லைம்மா, உண்மையான கல் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே கல் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம், கல் கல் தூளாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே கல் தூள் எப்படி உங்கள் வயிற்றுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு கேட்காங்க மனோஜ்கிட்ட. கல் தூள்லாம் கிடையாது, நான் உடம்பு குறையணுங்கிறதுக்காக ஒரு மாஸ்டர்கிட்ட வாங்கி நான் வந்து ஒரு பொடி தான் பாலில் சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே டாக்டர் சிரிக்காங்க. உடனே ஏன் சார் சிரிக்கிங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அது கல்லியா அப்படிங்க. கல்லா அப்படிங்கிறாங்க. ஆமாய்யா கல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப மணமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. கல் தூளில் என்னமோ மணம் போகிறதுக்கு போட்டிருக்காங்க சரிதானா, இன்னும் அதை வந்து வெளியே எடுத்தால் தான் முடியும் அப்படிங்கிறாங்க. சார் அப்போ எடுத்துருங்க சார் அப்படிங்கிற. தம்பி சும்மாலாம் எடுக்க முடியாது, இங்கே ஒரு வாரம் இங்கே ரெஸ்ட்டு போடணும், ஆஸ்பத்திரியில் சேரணும், சேர்ந்த பிறகு உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றாப்புல தான் நாங்கள் அதை வெளியே எடுக்க வெளியே போவோம், எப்படினாலும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆயிரும் அப்படிங்கிறது. அஞ்சு லட்ச ரூபா ஆயிருமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அஞ்சு லட்ச ரூபா ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் திருன்னு முழிக்காங்க. விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, டேய் முத்து, என் அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிடக்கு, இன்னொரு மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சு யார்ட்டையா வாங்கிப்போம் அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு பத்திரம் வைக்க வேண்டாம், ஏற்கனவே வச்சுட்டு ஒரு வாட்டி வச்சுட்டு திருப்பி கூடாது போட்டு போட்டிருக்கோம், என் வீட்டில் யாரும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே ஓம் பையன் ஓம் பையன் ஓம் பையனுக்கு ஏதாவது ஆயிட்டுன்னா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. என் நகையை வச்சுக்கலாங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் கிடக்க பணம் கிடக்கட்டும், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வச்சிடலாம், மனோஜுக்காக தானே அப்படின்னு சொல்லி விஜயா நகையெல்லாம் கலத்தி அடை வச்சு மனோஜுக்கு செ செய்ய வேண்டியதை செஞ்சு கல்லை வெளியே எடுத்துடுறாங்க. அப்போ ஒரு வாரம் கழித்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே மனோஜ், ஒரு ரெண்டு வாரமாக நீங்கள் கடைக்கே வரலை, கடையை நான் தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நீனே பார்த்துக்க, இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் வரவே மாட்டேன் அப்படி இப்படின்னுட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது தாரணியை பற்றிய முழு விவரம் வந்து ரோஹிணிக்கு தெரிய வருது. அந்த தாரணி வந்து ஏமாத்துக்காரி, அந்த தாரணிக்கு வந்து உடம்பு குறைக்கிறத பற்றி எதுவுமே தெரியலை, யாருக்கு வந்து புகழ்ச்சியில் இருக்காங்களோ அந்த அவங்கள ஏமாற்றி எப்படியாவது பொருளை விற்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாற்றும் விசாரித்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. ரோஹிணி அவள் தாரணி ரொம்ப ஏமாத்துக்காரி போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அந்த தாரணிக்கு ஒன்றுமே தெரியாது, ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு தகவலாக சொல்லியிருக்கு, ஒரு ஆள்கிட்ட வந்து அப்படி இப்படிங்குது, இப்படி ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கு, அந்த பொண்ணு தர இதை எதுவும் நீங்கள் சாப்பிட வேண்டாம் வைக்க வேண்டாம், எக்ஸசைஸ் பொருள் இருக்குது அதை மட்டும் வேணால் எக்ஸசைஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணு அப்படிங்கிறாங்க. ரோஹிணி இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது, ரெண்டு வாரம் ஆகட்டும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே விஜயா உடம்ப குறைக்கிறதுக்கு ரொம்ப வலுவாக கிடந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு கிடக்காங்க. இப்படியா இருக்குது. அதனால் முத்து வராரு விஜயாட்ட, உங்களுக்கு நல்ல பக்குவமான வயசாகி போச்சு, இன்னும் உடம்பு குறைஞ்சா என்ன குறையாட்ட என்ன, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வாக்கிங் மட்டும் போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. டேய் உன் வேலையை பாருடா, நான் எனக்கு கதை எனக்கு தான் தெரியும், சித்தம் சிதனாம இரு அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா மனோஜை உடம்பு குறைக்க ஒரு பொருள் சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் கல்லில் சாப்பிட்ருக்கான், கல் தூள் சாப்பிட்ருக்கான், எவ்வளோ செலவு பண்ணி உட்காந்துருக்கான் அப்படிங்கும்போது டேய் எனக்கு தெரியும்டா அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணியோட பார்லர் ஓனர் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ரோகிணி அப்படிங்கிறாங்க. உடனே வாங்க மேடம் உள்ளே உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நினைக்காங்க, ஆஹா இவங்களை நைஸாக வெளியே கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் மேடம் கொஞ்சம் வெளில வாங்களேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி இது யார் உங்கள்கிட்ட தானே வேலை பார்ப்பாங்க, அவங்கள இங்கே இருக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மேடம் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வெளியே போய் விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் கூப்பிட்டு வந்துட்டு, மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் உங்கள் பார்லரில் நான் வேலை பார்க்கேன், ஆனால் நான் சொந்தமாக தான் பார்லர் வச்சுருக்கேன் வீட்டில் நினச்சிட்டு இருக்காங்க, நான் அப்படியே கொண்டு போயிட்டுருக்கேன் மேடம், தயவுசெய்து இங்கே வந்து ஓப்பன் பண்ணிடாதங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, என் பார்லரில் நீ வேலை பார்த்துட்டு சொந்த பார்லர்னு சொல்லி வச்சுருக்கிய, அதை சொல்லி எதையும் பணங்கன்னா யார்ட்டையும் வாங்கிடலையே அப்படிங்கிறாங்க. நான் அதை எப்படி மேடம் செய்வேன் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோங்க ரோகிணி, நீங்கள் வேலைக்கே வரலை கொஞ்ச நாளாக, அதனால தான் நான் வந்து நேரில் வந்துட்டேன். கூட வேலை பார்க்குறவங்க வரவே இல்லைங்கும் போது நான் வந்து உங்களுக்கு சும்மா சம்பளம் தர முடியாதுல்ல, உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன், இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் கடைக்கு வரலை அப்படின்னா நீங்கள் நிரந்தரமாகவே என் கடையை விட்டு போயிருங்க, நான் உங்களுக்கு பதிலாக வேறு ஆளை போட்டுருவேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மேடம் வேறு யாரையும் நீங்கள் போட்டுறாதீங்க, எனக்கு அதை வச்சு தான் நான் வாழ்வாதாரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ள வந்தோடனே விஜயா கேட்குறாங்க, யாரும் அது உங்கள்கிட்ட வேலை பார்க்குற பொண்ணு எதுக்குமா நீ வெளியே கூட்டி போய் பேசுற, அந்த மீனாவை தான் சொன்னால் தான் காப்பி போட்டு தருவாளே அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, ஏற்கனவே இந்த மீனாவும் முத்து என் மேலே ஏதாவது கோவத்தில் இருக்காங்க, என்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபு ஒழுங்காக கவனிக்கலைன்னா தப்பாக போயிடும், அதான் வெளியே போய் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி கையில் செலவு கொடுத்து அனுப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. உன் குணம் வேறு யாருக்கும் வராதுமா, சரிம்மா என் நகையை வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வச்சு தான் நான் வந்து மனோஜை காப்பாற்றினேன், நீ வந்து எப்படியாவது அதை திருப்பி தாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி உடனே சொன்னீங்கன்னா எப்படி அப்படிங்கிறாங்க. ஏம்மா உன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அஞ்சு லட்ச ரூபாலாம் பெரிய மேட்ரு கிடையாது. உங்கள் வீட்டில் யாருக்காவது ஃபோன் பண்ணுங்க, உங்கள் மாமா கூட ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி ஒரு அவசர தேவையாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு உடனே சொல்லி பத்து நிமிஷத்தில் அனுப்பிடுவாங்க. நம்ம ஒரு ஒரு மணி நேரத்தில் போய் அதை நகையை பூரா திருப்பிட்டு வந்துடலாமா, நீ உடனே ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி சொல்கிறீங்க, அவங்க எங்கே இருக்காங்களோ ஏது இருக்காங்களோ அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி பார்த்து நீ ஃபீல் பண்ணுதியா, அவங்க ஃபோன் நம்பர் ஏன்டா கொண்டா, நான் வேணா ஃபோன் அடிக்கேன். ஃபோன் அடித்து ரோஹிணிக்கு அவசரமாக பணம் தேவைப்படுது, கேட்கறதுக்கு வெக்கப்பட்டு கேட்கல, அதனால் நான் கேட்கேன் அப்படின்னு நான் சொல்லுதேன். சொன்ன உடனே கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி நான் கேட்குறதுக்கு நீங்கள் கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது சரிதாம்மா, ஆனால் நீ கேட்கவே மாட்டேறியம்மா, மனோஜுக்கு அப்படி ஒரு நிலை இருக்கும்போது கூட நான் எங்கள் வீட்டில் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லலை, நீ ஒரு வார்த்தையும் சொல்லாமல் இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நகையை வச்சேன், இல்லைன்னா நகையை வச்சுருக்க மாட்டேன். வீட்டு பத்திரத்தையும் வந்து வச்சா நம்ம வந்து வட்டி கட்டணுங்கிறதுனால தான் நான் வைக்கல வைக்க போகல அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி எப்படியாவது ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு ஏம்மா அப்படிங்கிற என்ன அப்படிங்கிறாங்க. கிறிஷோட செயின் வேணுமா அப்படிங்கிறாங்க. அது எதுக்குடி, எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டேன், இப்போ இருக்கிறது கிறிஷோட செயினும் மோதிரமும் என்னுடைய செயினும் மோதிரம் தான் இருக்குது, அது உனக்கு பொறுக்கலையா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கு வேறு வழி தெரியலை, எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது, எப்படி அந்த பொருளை விற்றோம்னா ஒரு மூணு லட்ச ரூபா கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா புரட்டி நான் அதை பார்த்துப்பேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ உனக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை என் வீட்டுக்காரருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னடி ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிறாங்க. அவர் உடம்ப கரைக்கணும்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி எனக்கு எல்லாமே சாப்பிட்ருக்காரு. அது சாப்பிட்டது கல் தூளாம், அதை வெளியே எடுக்கிறதுக்குள்ளே ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாயிடுச்சு. அதை எங்கள் மாமியார் வந்து நகையை அடகு வச்சு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. என் பையனுக்கு அவன் செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. நான் தான் பெரிய பணக்காரன்னு சொல்லி வச்சுருக்கேனே, அஞ்சு லட்ச ரூபாலாம் உனக்கு பெரிய மேட்ரு கிடையாது, உங்கள் வீட்டில் உடனே வாங்கி வாங்கி நகையை திருப்பணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரி இப்போ இன்னும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. வித்தியா நகை இருக்குமா, பேசாமல் நான் விற்றுற போகிறேன் அப்படிங்கிறாங்க. வித்தியா நகை நீ விற்க போகிறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அவள்கிட்ட பிறகு சொல்லிக்கலாம், அவள் நகை என்கிட்ட தான் இருக்குது, அவளுக்கும் கல்யாணம் முடிக்கணும் வைக்கணும்னு உனக்கு ஒரு ஆசையாயிட்டு, அதனால் வந்து அவள் நகையை அடகு வச்சுருந்தா திருப்பி தான்னு பணம் தந்தா, அது திருப்பி என்கிட்ட தான் இருக்குது, அதையும் சேர்த்து விற்று அஞ்சு லட்ச ரூபாயை நான் கொண்டு எங்கள் மாமியார் நகையை திருப்ப போகிறேன் அப்படிங்கிறாங்க. நீ செய்ததெல்லாம் சரியே கிடையாதுடி, அந்த பிள்ளை எவ்வளவோ உதவி உனக்கு பண்ணியிருக்கு, அந்த பிள்ளையும் காலகாலத்தில் கல்யாணம் முடிக்கணும் வைக்கணும்னு நினைக்கும், நீ இந்த நகையால் அந்த பிள்ளை வாழ்க்கை வம்பா போயிடாமடி, முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கடி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம், வித்யாவுக்கு பிறகு கூட பார்த்துக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போய் வித்யா நகையும் கிரிஷு அவங்க அம்மா நகை எல்லாத்தையும் விற்று பணம் அஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணிவிட்டு ஆண்டி அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். எம்மா அஞ்சு லட்ச ரூபா அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு இப்போ வட்டிக்கு அப்படிங்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கேட்பாங்களா அப்படிங்கிறாங்க. அது உங்கள்கிட்ட இல்லையா ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லையே அப்படிங்கிறாங்க. அதை பார்வதி வீட்டில் தான் நான் நடன பள்ளி நடத்திட்டு இருந்தேன், பார்வதி அப்படியே நான் சோழி பார்த்த பிறகுன்னு வாங்க போகக்கூடாதுன்னு விட்டேன், இப்போ என் கையில் காசு இல்லை, எப்படியும் அதுக்கு ஒரு இருபதாயிரரூவா ஆகும், அதை எப்படியா ரெடி பண்ணுமா அப்படிங்கிறாங்க. ஆண்டி இது நான் ரெடி பண்ணதுக்குள்ளே பாடாக பட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வித்யாட்ட வித்யா நகையை வந்து விற்றுட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. சொன்னால் வித்யா எந்த மாதிரி எடுப்பாங்கன்னு தெரியல. அதனால் வித்யாட்ட ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் வேணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி மாத கடைசி, என்ன பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டு கிடக்காத, என்ன பணம்லாம் என்கிட்ட கிடையாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு நிறைய பணம் தந்துட்டேன், இனிமேல் மட்டும் எனக்கு பணம் தான் பணம் தான்னா அதுக்கு லாய்க்கப்படாது அப்படிங்கிறாங்க. இல்லடி இது தாண்டி லாஸ்ட்டு எனக்கு ஒரு இருபதாயிரம் வேணும் அப்படிங்கிறாங்க. சரி என் ஃப்ரெண்டை வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த நகையை திருப்பிட்டு வந்துடுறாங்க. விஜயா வீட்டில் வந்து பயங்கர சீனை போடுறாங்க. ஏங்க பார்த்தீங்களாங்க என் மருமகளை அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நகையை வச்சேன் உடனே திருப்பி தந்துட்டா, அஞ்சு லட்ச ரூபா பெரிய மேட்ரு கிடையாது. இந்த முத்து மீனாவும் மாடியில் ரூம் கட்டுறதுக்கு ஒரு நாலு லட்ச ரூபாயை பற்ற முடியாமல் மாத கணக்கில் சுற்றுறாங்க. ஏன் இன்னும் பல வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு மாடியில் வீடு கட்ட முடியாமல் தான் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ரோஹிணிக்கெலாம் அஞ்சு லட்ச ரூபா பெரிய மேட்ரே கிடையாது. காலையில் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் அவர் ரெடி பண்ணிட்டா. இப்போ பாருங்கள் நாங்கள் நகையும் திருப்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே அண்ணாமலை சரி ரைட்டு நல்லா இருந்தால் சரி தான் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அத்தை சொன்ன மாதிரி மாடியில் ஒரு ரூம் கட்ட முடியலையே, நானும் டெக்கரேஷன் வேலை பார்க்குறேன், பூ கட்டி கொடுக்குறேன், வீட்டுக்காரு வாடகைக்கு வண்டி ஓட்டுதாரு, கார் ஓட்ட சொல்லி கொடுக்காரு, இவ்வளோ வேலைக்கும் ஒன்றும் பண்ண முடியலையே, மிச்சம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ முத்து வராங்க. ஏன் மீனா ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க உங்கள் அம்மா சொல்கிறது சரியாக தானே இருக்குது, நம்மளால் மாடியில் வீடு கட்ட முடியாதோ அப்படிங்கிறாங்க. ஏன் தன்னம்பிக்கை இல்லாமல் பேசுகிற, கண்டிப்பாக கட்ட முடியும், நீ தான் ஒவ்வொரு நேரமும் எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்துருப்ப, இப்போ இப்போ நீனே எப்படி சொல்லுத அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நம்ம வந்து நாலு லட்ச ரூபாய் போராடிட்டு இருக்கோம், அந்த ரோகிணி அசால்ட்டாக வந்து இது பண்ணுறாங்களே அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அந்த பொண்ணுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க சொந்தத்தில், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை, நம்ம சங்கடப்படுதோம் அவ்வளோதான், ஆனால் சுயமரியாதையோடு இருக்கணும், விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் அந்த தாரணி வந்து அந்த எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய பொருளை ஆட்டை போட்ட பொருளை தான் வாங்கி ரீசேல்ஸ் பண்ணுறாங்க. அது மனோஜுக்கு தெரியாது. அப்போ ஒரு இடத்துல காணாமல் போயிருக்கு. அவங்க கொடுத்த பெட்டிஷன் விசாரிக்கும் போது அந்த அதை ஆட்டை போட்ட டீமை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சோன்னா அது யார்கிட்ட கொடுத்துட்ருக்கீங்க ரெகுலராக, நீங்கள் ஜிம்மை பார்த்து தான் பொருளையே ஆட்டையை போடுறீங்க, ஆட்டை போட்ட பொருளை ரெகுலராக யார்கிட்ட கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது தாரணின்னு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்ருக்கோம், அவங்க வந்து அதை விற்றுருவாங்க, எங்களுக்கு ஒரு ரேட் கொடுப்பாங்க அப்படின்னு கை காட்டிடுறாங்க. உடனே தாரணி தேடி அதிகாரிகள் போகிறாங்க. சரி ரைட்டு, நீ யார்கிட்டலாம் பொருள் விற்ற சொல்லு அப்படிங்கும்போது சார் நான் நிறைய பேர்கிட்ட விற்றேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக கை காமிக்கிறாங்க. சரி கடைசி யார்கிட்ட கொடுத்த அப்படிங்கும்போது மனோஜ் சார் அவர் என்கிட்ட வாங்கியிருக்காரு பொருள் அப்படிங்கிறாங்க. எவனோ ஒருத்தன் இப்போ ஒரு ஜிம் வைப்பான், அந்த பொருளை நீ ஆட்டை போட்டதை குறிப்பிட்டது நீங்கள் வாங்கி விற்றுட்ருக்கீங்க, நல்ல பொழப்பு நடத்துறீங்களே அப்படி இப்படிங்கிறாங்க. சாரி சார் சாரி சார், வாங்க வாங்க கலையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதனம் கூட்டி போயிடுறாங்க. இங்கே அந்த பொருளை ரெக்கவர் பண்ணணும், அந்த பொருளை ஆட்டை போட்ட பொருளை வேணும் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜையும் நம்ம உள்ளே அடைச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மனோஜ் நாங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் தான் சார், என்ன சார் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ், என்ன சார் என்ன விஷயம்? ஓ நான் டீலர் ஆகிட்டேன்னு எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்துருக்கீங்களா? இல்லை சார் என் வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு அதிகாரி மட்டும் போட்டுங்க, மீதி போதும், கடைக்கு ரெண்டு பேரும் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ எங்களை பார்க்க என்னையா தெரியுது, எப்படியா தெரியுது? ஆ ஒருத்தவங்க ஒரு பொருளை ஆட்டை போட்டு வர்றாங்க, அந்த பொருளை நீ வாங்கி நீ இன்னொரு சேல்ஸ் பண்ணலான்னு பார்க்கியா? விசாரிச்சு வாங்கில நீ ஏதோ ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கியா, இதையும் விற்று லாபம் பார்க்கலான்னு பார்க்குறியா, உன்னை சும்மா விட மாட்டேன் வாயா அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. பின்னாடியே விஜயம் ரோகிணி எல்லோரும் கதறிட்டு போகிறாங்க. சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி முத்து ஸ்டேஷனில் போய் கேட்காரு. என்ன ஆச்சா? உங்கள் அண்ணாச்சி ஒரு ஜிம்மில் காணாமல் போன பொருளை ஆட்டை போட்ட பொருளை வாங்கி வச்சுருக்காரு. அவர் வந்து அவர் பயன்படுத்துறதுக்கு வாங்கி வச்சாரா இல்லை விற்கிறதுக்கு வாங்கி வச்சாரான்னு தெரியாது, தப்பு தானே, அதனால தான் உள்ளே வச்சுருக்கோம். ஐயா அவங்களில் ஏ ஒன் ஒரு ஆள் இருக்காப்புல, இதான் ஏ டூ கணக்குக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து ரொம்ப ஷாக் ஆகிறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.